வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். பாஜக எம்பிக்களுக்கான பயிலரங்கில் GST சீர்திருத்தத்திற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றம். நிறைவு விழாவில் இன்று உரையாற்றுகிறார் பிரதமர் narendramodi. நாளை நடைபெறுகிறது குடியரசு துணைத் தலைவர் தேர்தல். வாக்களிப்பது எப்படி என்பது குறித்து எம்பிக்களுக்கு பயிற்சி. ஜம்மு காஷ்மீரில் என்கவுண்டர். பயங்கரவாதி ஒருவரை சுட்டுக் கொன்றனர் பாதுகாப்பு படையினர். ஒரு ராணுவ வீரர் காயம். தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட 5 மாநிலங்களின் 22 இடங்களில் சோதனை. பயங்கரவாத சதி வழக்கில் தேசிய பாதுகாப்பு முகமை நடவடிக்கை. தில்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் கனமழை வெள்ளத்தால் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றம். தூத்துக்குடியைப் போல ஓசூரிலும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறும். சென்னை திரும்பிய முதலமைச்சர் ஸ்டாலின் பேட்டி. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழருக்கு எதிராக திமுக வாக்களிப்பதை தமிழ் சமூகம் மன்னிக்காது. பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி. மதிமுகவில் இருந்து மல்லை சத்யா நிரந்தரமாக நீக்கம். கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறி வைகோ நடவடிக்கை. கட்சியில் இருந்து நீக்கப்பட்டது ஜனநாயக படுகொலை. திங்கட்கிழமை அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து அறிவிக்கப்படும் என மல்லை சத்யா தகவல்.
காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான அமெரிக்காவின் முன்மொழிவு தீவிரமாக பரிசீலித்து வருவதாக இஸ்ரேல் தகவல். ரஷ்யா உக்ரைன் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நம்பிக்கை. புட்டினுடன் மீண்டும் பேசப்போவதாகவும் அறிவிப்பு. தென்கொரியாவை வீழ்த்தி ஹாக்கி ஆசிய கோப்பையை வென்றது இந்திய அணி. பிரதமர், மத்திய அமைச்சர் எல் முருகன் வாழ்த்து. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடர் ஜானிக் சின்னரை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார் கார்லோஸ் அல்காரஸ். விரிவான செய்திகள். இந்தியாவை மீண்டும் உலகளாவிய வணிகம் மற்றும் அறிவின் மையமாக மாற்றுமாறு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களை வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சிலின் பிளாட்டினம் விழா கொண்டாட்டங்களில் உரையாற்றிய அவர், இந்திய பொருளாதாரம் அதிக தன்னம்பிக்கை கொண்டதாகவும் ஏற்றுமதியில் சிறந்து விளங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். உலகளாவிய நிலையற்ற தன்மையின் தாக்கம் தேசிய பொருளாதாரத்தில் மிக குறைவாக உணரப்படும் இடத்தில் சுயசார்பு பாரதம் இருக்க வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறினார். ஜம்மு காஷ்மீரில் ராணுவ வீரர்கள் நடத்திய என்கவுண்டரில் பயங்கரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். குல்காம் மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதியில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக ஜம்மு காஷ்மீர் காவல்துறையின் புலனாய்வுத்துறை அளித்த தகவலை தொடர்ந்து ராணுவ வீரர்கள் தலைமையில் காஷ்மீர் காவல்துறை மற்றும் CRPF வீரர்கள் இணைந்து தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். அப்போது ராணுவ வீரர்களுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பயங்கரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் இந்திய ராணுவ அதிகாரி ஒருவர் காயமடைந்ததாகவும் தேடுதல் வேட்டை தொடர்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக எம்பிக்களுக்கான பயிலரங்கின் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi இன்று உரையாற்றுகிறார். 2 நாட்கள் நடைபெறும் இந்த பயிலரங்கு புதுதில்லியில் நேற்று தொடங்கியது. இந்த பயிலரங்கில் GST சீர்திருத்தத்திற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் முன்மொழிந்தார்.
அதில் நாட்டு மக்களுக்கு பெருமளவு பயனளிக்கக்கூடிய GSTயில் தைரியமாக சீர்திருத்தங்களை கொண்டு வந்த பிரதமர் narendramodi க்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் GST சீர்திருத்தத்தால் உணவு மற்றும் மருந்து பொருட்களின் விலை பெருமளவு குறைந்து மக்களின் வாழ்வாதாரம் மேம்பட வழிவகை செய்யும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு சிறு வணிகர்கள், ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் என பல தரப்பினரும் இதன் மூலம் பெருமளவு பயன்பெற முடியும் என்றும் அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, எம்பிக்களுக்கான பயிலரங்கின் முதல் நாளில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினராக கடைசி வரிசையில் அமர்ந்திருந்ததாக குறிப்பிட்டார். இது அவரது எளிமை மற்றும் பணிவை எடுத்துரைக்கும் வகையில் இருந்ததாகவும், இது அங்கு பங்கேற்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே உத்வேகத்தை ஏற்படுத்தியதாகவும் குறிப்பிட்டார்.
No, we have our Karyashala, BJP MPs training program going on. It's a very systematic, and as always, BJP's culture is extremely professional. Our MPs have whole day from this morning 8 o'clock attended the training session, and we are always like that. And Honorable Prime Minister was throughout from the morning till night, Honorable Prime Minister was attending all the training sessions.
இந்த பயிலரங்கின் நிறைவு விழாவில் இன்று பிரதமர் narendramodi உரையாற்றுகிறார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெற உள்ள நிலையில் வாக்களிப்பு நடைமுறைகள் குறித்து எம்பிக்களுக்கு அடிப்படை பயிற்சி அளிப்பதற்காக இந்த பயிலரங்கு நடைபெறுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குர்தாஸ்பூர் மாவட்டத்துக்கு பிரதமர் narendramodi நாளை நேரில் செல்கிறார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பஞ்சாப் மாநிலத்தில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் மொத்தமுள்ள 23 மாவட்டங்களையும் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக பஞ்சாப் மாநில அரசு அறிவித்துள்ளது. வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் 1.5 லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. பஞ்சாபில் 1400க்கும் மேற்பட்ட கிராமங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுள் ஒன்றான குர்தாஸ்பூர் மாவட்டத்துக்கு பிரதமர் narendramodi நாளை நேரில் செல்கிறார். பஞ்சாபில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை பிரதமர் நேரில் ஆய்வு செய்கிறார். பிரதமரின் இந்த பயணத்தை பஞ்சாப் மாநில பாஜக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் உறுதி செய்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் விவசாயிகளையும் பிரதமர் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெற உள்ள நிலையில் வாக்களிப்பது எப்படி என்பது குறித்து எம்பிக்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தன்கர் ராஜினாமா செய்ததை அடுத்து 17வது குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் நாளை நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை முன்னிட்டு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வேட்பாளராக தமிழகத்தை சேர்ந்த CP Radhakrishnan அறிவிக்கப்பட்டார். இவரை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் அடங்கிய இண்டி கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி. சுதர்ஷன் ரெட்டி வேட்பாளராக களம் இறக்கப்பட்டுள்ளார். பாஜக எம்பிக்களுக்கான 2 நாள் பயிற்சி கூட்டம் தில்லியில் நேற்று தொடங்கியது. தேர்தலில் வாக்களிக்கும் நடைமுறைகள் பற்றியும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதேபோல் இண்டி கூட்டணியும் கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கு வாக்களிப்பு ஒத்திகை பயிற்சியை நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இன்று பிற்பகல் 2:30 மணிக்கு நடத்துகிறது. முன்னதாக வாக்களிப்பு குறித்த விளக்கங்கள் அளிக்கப்பட உள்ளன. மணிப்பூரில் பல்வேறு தீவிரவாத குழுக்களை சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மணிப்பூரின் டெக்னோபால் மாவட்டத்தில் உள்ள இந்தோ மியான்மர் சர்வதேச எல்லைக்கு அருகே பயங்கரவாத குழுக்களை சேர்ந்த இந்த 6 பேரும் கைது செய்யப்பட்டனர். இம்பால் மேற்கு மாவட்டத்தின் செக்மாய் பங்கல்தாபியில் நடந்த நடவடிக்கையின் போது பாதுகாப்பு படையினர் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை மீட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளில் துப்பாக்கிகள், நாட்டு வெடிகுண்டுகள், வயர்லெஸ் செட்கள் அடங்கும். இம்பால் கிழக்கு மாவட்டத்தின் கீழ் உள்ள கபம் லக்மாயில் 50 கிலோ கஞ்சாவுடன் 2 நபர்களை பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். பயங்கரவாத சதி வழக்கில் தமிழ்நாடு உள்ளிட்ட 5 மாநிலங்களைச் சேர்ந்த 22 இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். பீகாரில் 8 இடங்களிலும், கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாட்டில் தலா ஒரு இடத்திலும், உத்தரப்பிரதேசத்தில் 2 இடத்திலும், ஜம்மு காஷ்மீரில் 9 இடங்களிலும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேசிய பாதுகாப்பு முகமை கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் தேசிய பாதுகாப்பு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள 48 மாவட்டங்கள் கடும் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கின்றன. கங்கை, யமுனை, சாரதா, ராமகங்கா உள்ளிட்ட ஆறுகளில் அபாய அளவை தாண்டி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வெள்ளத்தில் 41,000 ஹெக்டேருக்கும் அதிகமான நிலங்கள் மூழ்கியுள்ளன. ஆக்ரா, மதுரா, அலிகார், ஃபருகாபாத், ஷாஜகான்பூர் மற்றும் பிரயாக்ராஜ் மாவட்டங்கள் வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. மாநிலம் முழுவதும் நிர்வாகத்தால் அமைக்கப்பட்ட மீட்பு மற்றும் நிவாரண முகாம்களில் 11,000த்திற்கும் மேற்பட்டோர் தஞ்சம் புகுந்துள்ளனர். பிருந்தாவனத்தில் உள்ள சில கோவில்கள் வெள்ளம் காரணமாக மூடப்பட்டுள்ளன.
தில்லி யமுனை நதியில் நீர்மட்டம் அபாய அளவை தாண்டியுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். இன்று காலை ஆற்றின் நீர்மட்டம் 205.22 மீட்டராக பதிவானதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கும் நிவாரண முகாம்களுக்கும் மாற்றப்பட்டுள்ளனர். ஹிமாச்சல பிரதேசத்தில் வரலாறு காணாத மழையால் ஏற்பட்ட பெரு வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் 366 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பருவமழை காலத்தில் இதுவரை 135 நிலச்சரிவுகள், 95 திடீர் வெள்ளம், 45 மேக வெடிப்புகள் நிகழ்ந்துள்ளதாக வானிலை நிலையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மாநிலத்தில் பல பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து இயல்பு வாழ்க்கை அடியோடு பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு எதிர்பாராத விதமாக பெய்த பருவமழையால் 4079 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள பூர்வாங்க மதிப்பீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழப்புகளை தவிர சுமார் 50 பேரை காணவில்லை என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தில் மேலும் தொடர்ந்து மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வரும் 12ஆம் தேதி வரை மழை தொடரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதை நோக்கமாக கொண்ட ஒரு புதிய திட்டமான முதலமைச்சரின் மகிழா ரோஸ்கார் யோஜனாவை பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தை பிரபலப்படுத்துவதற்காக பல விளம்பர வேன்களையும் முதலமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்த திட்டத்திற்கான போர்ட்டலையும் அவர் தொடங்கி வைத்துள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு பெண் தனக்கு பிடித்த தொழிலை தொடங்க நிதி உதவி வழங்கப்படும். நிதி உதவியின் முதல் தவணையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணும் தனது தேர்ந்தெடுக்கப்பட்ட வேலைவாய்ப்பு நடவடிக்கையை தொடங்க நேரடி பண மானிய திட்டத்தின் மூலம் 10,000 ரூபாய் பெறுவார்கள். மேலும் தேவைப்பட்டால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் பயனாளிக்கு 2 லட்சம் ரூபாய் வரை கூடுதல் ஆதரவு வழங்கப்படும். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக பெண்கள் தயாரித்த பொருட்களை விற்பனை செய்வதற்காக கிராமங்கள் மற்றும் நகரங்களில் உள்ளூர் சந்தைகள் உருவாக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. வெளிநாடு சென்றுவிட்டு மனநிறைவோடு தாயகம் திரும்பியுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தனது ஜெர்மனி, இங்கிலாந்து பயணம் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்ததாக கூறினார். மொத்தம் 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர் இதன் மூலம் 17,613 வேலை வாய்ப்புகள் கிடைக்க உள்ளதாகவும் கூறினார். தூத்துக்குடியைப் போல ஓசூரிலும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் மேலும் தெரிவித்தார்.
இந்த பயணத்தை பொறுத்தவரையில் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது. மொத்தம் 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள், அதாவது 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து 17,613 பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு.
நீட் தேர்வை ஒழிப்பதாக பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி திமுக அரசு மாணவர்களையும் பெற்றோர்களையும் தவறாக வழிநடத்தியதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் இதனை கூறியுள்ளார்.
2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். இந்த 52 மாத காலம் கடந்து விட்டது. இந்த ஆட்சி பொறுப்பேற்று இதுவரைக்கும் நீட்டிற்கு எந்த வித முடிவும் காணவில்லை.
டிடிவி தினகரனுக்கும் தனக்கும் இதுவரை எந்த கருத்து வேறுபாடும் இருந்ததில்லை என்றும், ஆனால் திடீரென ஏன் தன் மீது அவர் குற்றம் சாட்டுகிறார் என்று தெரியவில்லை என்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேசிய ஜனநாயக கூட்டணியில் தலைவராக எடப்பாடி பழனிசாமியை தான் அறிவிக்கவில்லை என்றார். டிடிவி தினகரன் கூட்டணியில் இருந்து வெளியேற தான் காரணம் என எதன் அடிப்படையில் கூறுகிறார் என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பினார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று ஆரம்ப காலத்தில் இருந்து தான் கூறி வருவதாக கூறிய நயினார் நாகேந்திரன், டிடிவி தினகரன் தன்னை பற்றி இப்படி பேசியிருப்பது வருத்தமாக உள்ளது என்றும் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழருக்கு எதிராக திமுக வாக்களிப்பதை தமிழ் சமூகம் மன்னிக்காது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதற்கு பிரதமர் narendramodi தான் காரணம் என்று கூறினார். இதுவரை எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டது, எத்தனை நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டது என்பது குறித்து முதலமைச்சர் தெளிவான விளக்கம் அளிக்கவில்லை என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். மதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருந்த மல்லை சத்யா கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நிரந்தரமாக நீக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், மல்லை சத்யா மதிமுகவின் கொள்கை, குறிக்கோள், நன்மதிப்பு, ஒற்றுமை ஆகியவற்றிற்கு கேடு விளைவிக்கும் வகையில் பொது வெளியில் கட்சிக்கும் தலைமைக்கும் எதிராக செயல்பட்டதால் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் தகுதியில் இருந்தும் தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார்.
குற்றச்சாட்டுகளுக்கு அவர் அளித்த விளக்கம் ஏற்புடையதாக இல்லை என்பதால் மதிமுக துணை பொதுச் செயலாளர், அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் மல்லை சத்யாவை நிரந்தரமாக நீக்குவதாக வைகோ கூறியுள்ளார். இதனிடையே தன்மீதான நடவடிக்கை ஜனநாயக படுகொலை என மல்லை சத்யா கூறியுள்ளார். தலைவராக வைகோ தோற்றுவிட்டார் என்ற அவர் திங்கட்கிழமை அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மத்திய அரசு கேலோ இந்தியா திட்டத்தில் சிலம்ப விளையாட்டை இணைத்ததை அடுத்து கடந்த 2 வருடங்களாக நாமக்கல் மாவட்டத்தில் அதிக அளவில் மாணவ மாணவிகள் சிலம்ப போட்டிகளில் பங்கேற்று வருகின்றனர். மாநில மற்றும் சர்வதேச அளவிலான சாதனைகளை புரிந்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
மத்திய மாநில அரசுகள் விளையாட்டுத் துறையில் இளம் வயதிலிருந்து மாணவ மாணவிகளை ஈடுபடுத்தி அவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. மத்திய அரசு கேலோ இந்தியா திட்டத்தில் சிலம்ப விளையாட்டை இணைத்ததை அடுத்து சமீப காலமாக நாமக்கல் மாவட்டத்தில் இந்த விளையாட்டில் அதிக அளவிலான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்டத்தில் உள்ள சிலம்ப பயிற்சி கூடங்களில் மாணவ மாணவிகள் சிறு வயதிலிருந்தே சிலம்ப பயிற்சிகளை பெற்று வருகின்றனர். எதிர்காலத்தில் சிலம்ப விளையாட்டில் சிறந்த பங்களிப்பை தரும் மாணவ மாணவிகள் வேலைவாய்ப்பில் 3% இடஒதுக்கீட்டை பெறுகின்ற வாய்ப்பையும் மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக சிலம்ப விளையாட்டில் தொடர்ந்து பயிற்சி பெற்று வருவதாக நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சிலம்ப வீரர் வீராங்கனைகள் தெரிவிக்கின்றனர்.
2021ஆம் ஆண்டுலேருந்து சிலம்பம் கற்றுக்கிறேன். கேலோ இந்தியா கேம்ஸில் கவர்மெண்ட் மூலிமா 3% இடஒதுக்கீடுனால நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் சிலம்பம்க்கு ஆர்வமாக வராங்க. 2023ஆம் ஆண்டு கவர்மெண்ட் ஸ்டேட் மேட்ச்சில் தேர்டு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன்.
கேலோ இந்தியாவில் இதில் வந்து சேர்த்துருக்காங்க. 3% ஸ்போர்ட்ஸ் கோட்டா எங்களுக்கு கிடைக்கிது. நாங்கள் படித்ததுக்கப்புறம் வேலைக்கு போகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. நான் வந்து 7 வயசில் உலக சாதனை பண்ணியிருக்கேன். 7 அடி உயரத்தில் கட்டையில் நடக்கிறது பண்ணியிருக்கேன் சிலம்பம் சுற்றிட்டு. இப்போ ஸ்டேட் லெவல் சிலம்பம் மேட்ச்சுக்கு போக போகிறேன்.
மேலும் மாநில அளவிலான போட்டிகளிலும் உலக சாதனை புத்தகத்திலும் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த சிலம்ப வீரர் வீராங்கனைகள் இடம்பெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் காமராஜர் நகர் பகுதியைச் சேர்ந்த இரா தேவ சிவபாலன் என்ற 6ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவர் அலங்கார சிலம்ப பாடத்தில் முழங்கால் சுற்றை ஒரு நிமிடத்தில் 118 முறை எடுத்து கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார்.
சிலம்பம் வந்து கேலோ இந்தியா, அதாவது விளையாட்டு இதில் சேர்த்து அதுக்கும் அங்கீகாரம் தந்திருக்காங்க.
தாம் எடுத்துக்கொண்ட ஒரு துறையில் முழுமையான முயற்சி மற்றும் பயிற்சிகளோடு ஈடுபட்டால் வெற்றி பெறலாம் என்பதற்கு இளம் சிலம்ப வீரர் வீராங்கனைகள் அடையாளமாக திகழ்கின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
இனி வருவது மாநில செய்திகள். சென்னை தலைமைச் செயலகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடந்து வருகிறது. தலைமைச் செயலகத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது என அடையாளம் தெரியாத நபர் மிரட்டல் விடுத்துள்ளார். அதனையடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் காவல்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து செயலகத்தில் உள்ள அதிகாரிகள், பணியாளர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லும்படி சொல்லிவிட்டு அப்பகுதி முழுவதையும் காவல்துறையினர் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர்.
நாகை நகரில் சேவை அமைப்புகள் சார்பில் 16 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட பூங்காவை திறந்து வைத்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் குப்பையில் கிடைத்த கோமேதகம் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். நாகை அபிராமி அம்மன் திடல் அருகில் குப்பை மேடாக இருந்த இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதிய பூங்காவை திறக்கும் நிகழ்ச்சி நாகை ஹோலி டவுன் ரோட்டரி சங்க தலைவர் விஜயராகவன் தலைமையில் நடைபெற்றது. ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பாராட்டி பேசிய அமைச்சர் பூங்கா அமைப்பதற்கு உதவிய நன்கொடையாளர்களுக்கு கேடயங்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ், நகரமன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல்லில் நடைபெற்ற புத்தக திருவிழா நிறைவு விழாவில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் கலந்து கொண்டு உண்டியல் மூலம் அதிகம் சேமித்து புத்தகங்கள் வாங்கிய பள்ளிகளுக்கு கேடயங்கள் வழங்கினார். இந்த ஆண்டு சுமார் 2,91,00,000 மதிப்புள்ள புத்தகங்கள் விற்பனையாகியுள்ளன. திண்டுக்கல்லில் தனியார் பள்ளி மைதானத்தில் மாவட்ட நிர்வாகம், பொது நூலக இயக்ககம் மற்றும் இலக்கிய களம் சார்பில் நடைபெற்ற புத்தக திருவிழா நிறைவு விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் கலந்து கொண்டு உண்டியல் மூலம் அதிகம் சேமித்து புத்தகங்கள் வாங்கிய பள்ளிகளுக்கு கேடயங்கள் வழங்கினார். பின்னர் பேசிய அவர், இன்றைய சூழலில் வாசிப்பு பழக்கம் குறைந்து கொண்டே வருவது வருத்தமளிப்பதாக தெரிவித்தார். ஆகவே பெற்றோர் தங்களது பிள்ளைகளுக்கு புத்தகங்களை வாசிக்க பழக்குங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ஹரித்வார் செல்வதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். பயணத்திற்கு முன் கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஹரித்வார் செல்வதாகவும் ராமரை தரிசனம் செய்துவிட்டு திரும்ப உள்ளதாகவும் கூறினார். மேலும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், கட்சி வளர வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்ற செங்கோட்டையன் நாளை எந்த முக்கிய அறிவிப்பும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். அதிமுகவை ஒன்றிணைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் 10 நாள் கெடு விதித்தது குறிப்பிடத்தக்கது. ஈரோடு மாவட்டம் திங்களூர் பகுதியில் வீடுகளில் பயன்படுத்த மானிய விலையில் வழங்கப்படும் கேஸ் சிலிண்டர்கள் வணிக பயன்பாட்டுக்கு மாற்றி விற்பனை செய்யப்பட்டதால் 2 பேர் கைது செய்யப்பட்டனர். வாகனத்தோடு 45 சிலிண்டர்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த முறைகேடு குறித்து கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு துறையினர் சோதனை மேற்கொண்டனர். சரக்கு வாகனத்தில் இருந்தவை வீடுகளுக்கு பயன்படுத்த அரசு மானியத்துடன் வழங்கிய கேஸ் சிலிண்டர்கள் என்பது தெரியவந்தது. அவை கம்ப்ரசர் மிஷின் மூலமாக வணிக பயன்பாட்டு சிலிண்டர்களுக்கு மாற்றப்பட்டிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. வாகனத்தோடு 45 சிலிண்டர்களையும் பறிமுதல் செய்த காவல்துறையினர் பெருந்துறையை சேர்ந்த முருகனையும் நிச்சாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராமமூர்த்தியையும் கைது செய்தனர். ரஷ்யா உக்ரைன் மோதல் விரைவில் தீர்க்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பேசப்போவதாகவும் நெருக்கடியை தீர்ப்பதற்கான உத்திகள் குறித்து விவாதிக்க ஐரோப்பிய தலைவர்களும் அமெரிக்காவிற்கு வருகை தர உள்ளதாகவும் ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ரஷ்யா உக்ரைன் மோதல் கடந்த 3 ஆண்டுகளாக நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான அமெரிக்காவின் முன்மொழிவை தீவிரமாக பரிசீலித்து வருவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. உயிருடன் இருப்பதாக நம்பப்படும் சுமார் 20 பேர் உட்பட காசாவில் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 48 பணைய கைதிகளும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளும் ஈடாக போர் நிறுத்தத்தின் முதல் நாளிலேயே விடுவிக்கப்படுவார்கள். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் டிரம்பின் மத்தியஸ்தத்தின் கீழ் தொடங்கும் என்றும் பேச்சுவார்த்தைகள் தொடரும் வரை போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் என்றும் தெரிகிறது. ட்ரம்ப் தனது சமூக ஊடக பதிவில் இஸ்ரேலியர்கள் தனது நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டதாகவும் ஹமாஸும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது என்றும் மறுப்பது விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் எச்சரித்திருந்தார். இந்நிலையில் ஹமாஸ் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் அமெரிக்க முன்மொழிவை பெற்றுள்ளதாகவும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அனைத்து கைதிகளையும் விடுவிப்பது குறித்து விவாதிக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் பொதுவான நலன்களின் அடிப்படையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தி வருவதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் கூறியுள்ளார். கடந்த வாரம் தியான்ஜினில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் மூன்று நாடுகளும் ஒற்றுமையை வெளிப்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்தார். மூன்று நாடுகளும் பொருளாதார வளர்ச்சி, சமூக பிரச்சினைகளை தீர்ப்பது மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில் இலக்குகளை பகிர்ந்து கொள்கின்றன என்று திரு லாவ்ரோவ் கூறினார். மோடி, புட்டின், ஷி ஜின்பிங் ஆகிய மூன்று நாட்டு தலைவர்களும் மூன்று முறை கைகுலுக்கி கூடி நின்ற தருணம் உலக கவனத்தை ஈர்த்தது என்று லாவ்ரோவ் கூறினார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இரு மடங்கு வரி விதித்த பதட்டமான சூழலில் மூன்று நாட்டு தலைவர்களும் மும்முறை கைகுலுக்கிக் கொண்டதுதான் வாஷிங்டன் இந்தியாவையும் ரஷ்யாவையும் சீனாவிடம் இழந்துவிட்டது என்று சமூக ஊடகங்களில் புகார் செய்ய தூண்டியது என்றும் லாவ்ரோவ் கூறினார். இந்திய பங்குச்சந்தைகள் ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் 265 புள்ளிகள் அதிகரித்து 80,976 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண்ணான நிப்டி 87 புள்ளிகள் உயர்ந்து 24,828 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 88 ரூபாயாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 35 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 9,970 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் 280 ரூபாய் குறைந்து 79,760 ரூபாயை எட்டியுள்ளது. வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு 1 ரூபாய் குறைந்து 137 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,37,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது.
ஹாக்கி ஆசிய கோப்பையை இந்திய அணி வென்றுள்ளது. தென்கொரியாவை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்று இந்திய அணி மீண்டும் ஒருமுறை சாதனை படைத்துள்ளது. ஆசிய கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு பிரதமர், மத்திய அமைச்சர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பீகாரில் உள்ள ராஜ்கிர் ஹாக்கி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தென்கொரியாவை 4-1 என்ற கணக்கில் வீழ்த்தி இந்தியா நான்காவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. இந்த வெற்றியின் மூலம் நெதர்லாந்து மற்றும் பெல்ஜியத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் ஆண்கள் ஹாக்கி உலகக்கோப்பைக்கும் இந்தியா தகுதி பெற்றுள்ளது. இந்த வெற்றியை அடுத்து ஹாக்கி இந்தியா அணி வீரர்களுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு அறிவித்துள்ளது. அணி ஊழியர்களுக்கு தலா 1.5 லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பையில் இந்திய ஆண்கள் ஹாக்கி அணி அபார வெற்றி பெற்றதற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நடப்பு சாம்பியனான தென்கொரியாவை வீழ்த்தியதால் இந்த வெற்றி இன்னும் சிறப்பு வாய்ந்தது என்று கூறியுள்ளார். இது இந்திய ஹாக்கி மற்றும் இந்திய விளையாட்டுகளுக்கு பெருமை சேர்க்கும் தருணம் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். நாட்டின் வீரர்கள் இன்னும் அதிக உயரங்களை எட்டவும் நாட்டிற்கு மேலும் பெருமை சேர்க்கவும் அவர் பிரார்த்தனை செய்ததாக பிரதமர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய ஹாக்கிக்கு இன்று ஒரு பொன்னான நாள் என மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நடப்பு சாம்பியன் தென்கொரியாவை 4-1 என்ற கணக்கில் தோற்கடித்து வென்ற எங்கள் ஆண்கள் ஹாக்கி அணிக்கு வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த குறிப்பிடத்தக்க வெற்றி நான்காவது ஆசிய கோப்பை பட்டத்தை வீட்டிற்கு கொண்டு வருவது மட்டுமல்லாமல் 2026 FIH உலக கோப்பைக்கு நேரடி நுழைவையும் உறுதி செய்கிறது என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன், இந்திய அணி நமது நாட்டின் பெருமை என்றும் தெரிவித்துள்ளார். இந்திய ஹாக்கி அணியின் வெற்றி பயணம் தொடரட்டும் என தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள பதிவில் ஆசிய கோப்பை தொடரில் தொடக்கம் முதலே ஆதிக்கம் செலுத்திய இந்திய அணி இறுதிப் போட்டியில் தென்கொரியா அணியை 4-1 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி அபார வெற்றி பெற்றிருப்பது கோடிக்கணக்கான இந்தியர்களின் மத்தியில் நம்பிக்கையை விதைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.